ஸ்ரீ குமரகுருபரர் சுவாமிகள் அருளிச் செய்த மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழ் பாடல் முப்பத்தி மூன்று. பொய்வந்த நுண்ணிடை நுடங்க கொடிஞ்சி பொலந்தேரோடு அமரகத்து பொன்மேரு வில்லியை எதிர்ப்பட்ட ஞான்று அம்மை பொன்முலை மூன்றில் ஒன்று கைவந்த கொழுநரோடும் உள்ள புணர்ச்சி கருத்தான் அகத்தொடுங்க கவிழ்தலை வனக்கொடு முளைக்கண் வைத்திடும் ஒரு கடைக்கண் நோக்கு அமுதமூற்ற மெய்வந்த நாணினோடு நுதல் வந்து எழும் குறு வெயர்ப்பினோடு உயிர்ப்பு வீங்கும் விம்மிதமுமாய் நின்ற உயிர் ஓவம் என ஊன்று விற்கடை விரற்கடை தழியி தைவந்த நாணினோடு தவழ்ந்த செங்கை கொடு சப்பாணி கொட்டியருளே. தமிழோடு பிறந்து பழ மதுரையில் வளர்ந்த கொடி சப்பாணி கொட்டியருளே. இதன் பொருள், இல்லை என கூறுமாறு உள்ள சிறிய இடையானது அசைய உச்சியுடன் கூடிய பொன் தேரில் போர்க்களத்தில் மேருமலையை வில்லாக கொண்ட சிவபெருமானை நேரில் பார்த்தபோது, தாயே, நின் கொங்கைகளுள் ஒன்று ஒழுக்கம் பொருந்திய கணவருடன் உள்ளம் புணர்ந்துள்ள கருத்தினால் நெஞ்சுக்குள் ஒடுங்கிவிட குனிந்த தலை வணக்கத்துடன் கொங்கை முனையில் வைத்த கண்ணின் கடைப்பார்வை அமுதம் பெருக்க உண்மையாக தோன்றிய நாணத்துடன் நெற்றியில் உண்டான குறு வியர்வையுடனும் பெருமூச்சு விழும் வியப்புடனும் கூடி நின்ற உயிர் ஓவியம் போல் ஊன்றிய வில்லின் இடத்தை விரல்களின் நுனியால் தழுவி வில் நாணினுடன் தடவி தவழ்ந்த செங்கையை கொண்டு சப்பாணி கொட்டியருள்வாயாக. தமிழுடன் பிறந்து பழ மதுரையில் வளர்ந்த கொடியே சப்பாணி கொட்டியருள்க என்பதாகும்.